Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். Proverbs chapter eighteen verse ten. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். The name of the Lord is a strong tower, the righteous run to it and are safe. Hallelujah. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல நமக்கு பாதுகாப்பு இல்லை, அப்படிதானே? அநேக காரியங்கள்ல நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அநேக விஷயங்கள்ல நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க நமக்கு சில காரியங்களை நம்மளுக்கு எதிராக விரோதமாக செய்றாங்க. சில காரியங்களை பிசாசானவனும் சில மனுஷங்களை தூண்டி சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற இந்த சமயத்துல நமக்கு ஒரு அடைக்கலம் தேவை, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. நம்ம கர்த்தரிடத்துல நம்ம போய் ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகும். நம்ம இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகும். அவருடைய நாமத்தை நம்ம பற்றி கொண்டு அவருக்காக நம்ம ஒவ்வொரு காரியங்கள் நம்ம செய்கின்ற பொழுது நமக்குள்ள ஒரு பாதுகாப்பு உண்டாகும். நம்மளை சுற்றி இருக்கிற காரியங்களில் ஒரு பாதுகாப்பு உண்டாகும். நமக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி கர்த்தர் நமக்கு ஒரு பாதுகாப்பை தருவார். அப்போ இயேசுவின் நாமத்தை சொல்லி நம்ம ஜெபிக்கின்ற பொழுதே அநேக இடங்கள்ல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்மளால பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான். இன்றைக்கு நீங்க ஜெபம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தருடைய நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தினால இந்த சூழ்நிலைகள் மாறட்டும் சொல்லி நீங்க ஜெபிக்கின்ற பொழுது இயேசப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். கர்த்தர் உங்களை வேலியடைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு தீங்கும் வராதபடி அவரே உங்களை பாதுகாப்பார். அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம ஜெபிக்கின்ற பொழுது அநேக இடங்கள்ல நமக்கு அநேக காரியங்கள்ல கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டி நம்ம மேல இரக்கமாய் இருக்கிற தேவன் நம்மளை பாதுகாத்து நம்மளை வழி நடத்துவார். அதனால எதை குறிச்சும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இயேசப்பாவுடைய பிரசன்னத்துல போய் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனே ஏசப்பா கிரியை செய்யுங்க. ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைங்களுக்கு விரோதமா இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே ஏசப்பா நிர்மூலமாக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைங்க உங்களுக்குள்ள வந்து ஆண்டவரே ஏசப்பா சந்தோஷமாக மகிழ்ந்து ஆண்டவரே ஏசப்பா அவங்க உங்களுக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக ஆண்டவரே ஏசப்பா நீங்க பிள்ளைங்களை மாற்றுங்க, ஆசீர்வதிங்க, நீங்க வேலையடைத்து பாதுகாத்துக்கோங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமத்துல, இயேசுவின் நாமத்துல வல்லமை உள்ளது. நம்ம அவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது எல்லா பிசாசின் கிரியைகள் எல்லாமே முறியடிக்கப்படும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு வெற்றியை காண்பீங்க. நிச்சயம் நீங்க உயர்ந்திருப்பீங்க. நிச்சயம் இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a wonderful day.